Hi friends, welcome back to my channel A M S vlog. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த நெத்திலி மீனை நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். தலையும் வாலையும் ஒரு கத்திரிக்கோலில் நல்லா கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க முள்ளை வந்து நம்ம அப்படியே விரித்து எடுத்துடலாம். தலைப்பகுதியிலேருந்து நம்ம அப்படியே எடுத்தோம்னாவே முள் வந்துடும். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் இருக்க முள்ளெல்லாம் நம்ம எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு முள் இல்லாமல் நம்ம கொடுக்கும்போது தைரியமாக கொடுக்கலாம், பயப்படாமல். ஏன்னா இந்த முள் வந்து ஃப்ரை பண்ண உடனே சில டைம் வந்து ரொம்ப கிறிஸ்பாயிடும், தொண்டையில் வந்து சிக்கிக்கும். அதனால் இந்த முள்ளை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க, அப்போ தான் நல்லது. பெரியவங்களுக்கும் இந்த முள் இல்லாமல் கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த முள்ளெல்லாம் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ இதை கழுவிக்கலாம் அந்த மீனை. இதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மீனுக்கு எப்போவுமே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நம்ம வாஷ் பண்ணணும், அப்போ தான் நம்ம அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சம்பழ சாறு, மிளகுத்தூள், உப்பு, இதாங்க இதுக்கு தேவையான மசாலா. இப்போ இந்த மசாலாலாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மசாலா வந்து நல்லா கோட் ஆகணும் மீனில், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொரு மசாலாவாக நம்ம போட்டு சேர்த்து பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மூன்று வகையான கிறிஸ்பாக வரத்துக்காக மூன்று வகையான மாவு எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர், மைதா, அப்புறம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நல்ல அகலமான ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். மசாலாலாம் போட்டுட்டு நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், மசாலா மீனில் கோட் ஆகிறதுக்காக. அப்புறம் எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சி நல்லா இந்த மசாலாவோட அந்த உப்பு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கலந்துட்டு இப்போ மீனை வாஷ் பண்ண மீனை போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மசாலா ஃபுல்லாக மீனில் கோட் ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம மாவெல்லாம் சேர்க்க போகிறோம் கிறிஸ்பாக வர்றதுக்காக. இப்போ ஒரு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதுதான் அளவுங்க. இந்த மாதிரி நம்ம எவ்வளோ மாவு தேவைமோ அதே ரேஷியோவில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். One is to two is to three அந்த மாதிரி ரேஷியோவில் போட்டுக்கணும். இப்போ ஒரு ஒரு மாவாக போட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம் மீனை. இப்போ நல்லா மாவு மசாலா எல்லாமே மீனில் நல்லா கோட் ஆகிடுச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சுட்டு இப்போ டி ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மீனை போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க. நெத்திலி மீனில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, விட்டமின் டி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. நம்மளுடைய ஹேர் வளர்கிறதுக்கு, அதே மாதிரி ஸ்கின்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமான சத்துக்கள் நெத்திலி மீனில் இருக்குது. அதனால் வாரம் ஒரு முறை எல்லாருமே சாப்பிடுங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, இதனால் ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்க இந்த மாதிரி மீன் வகை உணவுகளை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். வாரம் இருமுறையாவது நம்ம மீன் உணவுகள் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ஸ்கின்னு, ஹேரு, நம்மளோட ஹெல்த் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.